ரஜினிகாந்த் சார் அறிமுகமான படத்துல இருந்து இருபத்தஞ்சு படங்கள் வந்து ரஜினி சார் ரஜினி சார் வந்து வில்லனாவே நடிச்சிட்டு இருக்காரு. இருபத்தி ஆறாவது படம் தான் பைரவி. இருபத்தி ஆறாவது படம் அவருடைய கதாநாயகனா முதல் அறிமுகம் ஆகிற படம். அப்ப ரஜினி சார் ஒரு விஷயம் சொல்றாரு, சார் சார் வேணாம் சார், எனக்கு ரொம்ப யோசனையா இருக்கு சார், எனக்கு அதிகபட்சம் பாத்தீங்கன்னா டீ, ஒரு பேக்கெட் சிகரெட்டு, ஒரு ஸ்கூட்டர், இதுதான் எனக்கு வேணும். இதுக்கு மேல எனக்கு வேணாம், இதுக்கு தான் நான் சினிமாக்கே நடிக்க வந்து இவர் தொடர்ந்து வில்லனால நடிச்சிட்டு வராரு, எப்படி கதாநாயகனுக்கு செட் ஆவாரு அப்படின்னு சொல்லிட்டு ஆஹ் தேவர் சொல்றாரு, கதாநாயகனை மாத்த சொல், தைரியமா எந்த தயக்கம் காட்டாம நடிங்க. ஒருவேளை இந்த பாட்டுல தேட்டர்ல நீங்க எதிர்பார்க்கிற மாதிரி கத்திட்டாங்கன்னா நான் அடுத்த படம் டைரக்டே பண்றதை விட்டுறேன், இது சேலஞ்ச் அப்படிங்கிறார். அவர் தான் தானு சாருக்கும் அதான் ஃபர்ஸ்ட் படம் டிஸ்ட்ரிபியூட்டரா, கலைஞான சாருக்கு அது ஃபர்ஸ்ட் படம் தயாரிப்பாளரா, ரஜினி சாருக்கு அது ஃபர்ஸ்ட் படம் ஹீரோவா, அப்பாவுக்கு அது ஃபர்ஸ்ட் படம் டைரக்டரா, இப்படி பல பேர் அந்த படத்தால வாழ்க்கை பெற்றிருக்கிறாங்க. வந்து தானு சார் வந்து பைரவி படத்துல தான் வந்து ரஜினி சார் ரஜினி சாருக்கு சூப்பர் ஸ்டார் அப்படிங்கிற பட்டத்தை கொடுக்குறாரு. அந்த சூப்பர் ஸ்டாருங்கிற பட்டம் வந்து இன்னைக்கு ஐம்பது ஆண்டு காலம் தாண்டியும் ரஜினி சாருக்கு அப்படியே நிலைச்சிருக்கு.
சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களை தமிழ் சினிமாவுக்கு வந்து முதன் முதலாக கதாநாயகன் அறிமுகம் செய்து வைத்த இயக்குனர் பாஸ்கர் அவர்களுடைய மகனான oscar movies தயாரிப்பாளர் balajiprabhu அவர்கள் நம்மளோட இணைஞ்சிருக்காரு. வணக்கம் சார்.
வணக்கம்.
இன்னைக்கு உலகம் முழுக்கும் கொண்டாடப்படுற நடிகர் ரஜினிகாந்த் அவர்களை முதல் முதல்ல இவர் வந்து சூப்பர் ஸ்டாரா வரப்போறாரு அப்படிங்கறத அன்னைக்கே கணிச்சு இவர் ஹீரோவா நடிச்ச படம் ஓடும் அப்படிங்கிறதையும் கணிச்ச முதல் முதல்ல உங்களுடைய தந்தை தான் முதல் முதல்ல அதை கொண்டு வந்தாரு. எதனால ரஜினி சாரை பார்த்த உடனே அவருக்கு அந்த ஃபயர் வந்தது?
அதாவது ரஜினிகாந்தை வந்து கதாநாயகனாக போடலாம் அப்படின்னு அப்பாவும் கலைஞானம் சார் ரெண்டு பேரும் சேர்ந்து முடிவு பண்றாங்க. ரெண்டு பேரும் சேர்ந்து ரஜினிகாந்தை சந்திக்கிறாங்க. ரஜினிகாந்தை சந்திச்சு, சார் இந்த படத்துல நீங்க கதாநாயகனா நடிக்கிறீங்க அப்படின்னு சொல்லி கதையை சொல்றாங்க. கதை வந்து கலைஞானம் சாரோட கதை. அந்த படத்தினுடைய தயாரிப்பாளரும் கலைஞானம் தான். அந்த படத்துக்கு வந்து இயக்குனர் வந்து எங்க அப்பா தான், டைரக்டர் எம் பாஸ்கர். ஓகேவா? இப்ப ரஜினிகாந்தை சொல்லி கதை சொல்லும் போது ரஜினிகாந்த் கேட்டுட்டு, சார் இந்த கேரக்டர்ல நான் என்ன பண்ணணும், என்ன கேரக்டர் நடிக்க போறேன் அப்படிங்கிறத கேட்கிறாரு. ஏன்னா அந்த படத்துல வந்து ஸ்ரீகாந்த் வில்லனா நடிச்சிருப்பாரு. அந்த வில்லன் கேரக்டருக்காண்டி தான் நமக்கு கதை சொல்றாங்க போல அப்படின்னு சொல்லிட்டு இந்த கேரக்டர் எது சார் எனக்கு அப்படின்னு கேட்கும்போது கலைஞானம் சாரும் அப்பாவும் சொல்றாங்க, இந்த படத்தினுடைய கதாநாயகனே நீங்க தான் அப்படின்னும் போது ரஜினிகாந்த் ஷாக். என்ன சார் சொல்றீங்க, இந்த படத்தினுடைய ஹீரோ நான் தானே அப்படின்னு கேட்கிறாரு. ரொம்ப சந்தோஷம் ஒரு பக்கத்துல இருந்தாலும் ஒரு தயக்கம் ரஜினி சாருக்கு இருக்கு. அது என்ன தயக்கம் அப்படின்னா, பல படங்கள்ல வந்து மூன்று முடிச்சு, அபூர்வ ராகங்கள், இப்படி பூனா ஒரு கேள்விக்குறி, நிறைய படங்கள்ல வந்து ரஜினிகாந்த் சார் வந்து தொடர்ந்து வில்லனா நடிச்சிட்டு இருக்காரு. ரஜினிகாந்த் சார் அறிமுகமான படத்துல இருந்து இருபத்தஞ்சு படங்கள் வந்து ரஜினி சார் ரஜினி சார் வந்து வில்லனாவே நடிச்சிட்டு இருக்காரு. இருபத்தி ஆறாவது படம் தான் பைரவி. இருபத்தி ஆறாவது படம் அவருடைய கதாநாயகனா முதல் அறிமுகம் ஆகிற படம். அந்த படத்தை பொறுத்த வரைக்கும் நம்மளை கதாநாயகனா ஆக்கிட்டாங்கன்னா ஒருவேளை இந்த படம் சரியா போலேன்னா நமக்கு அடுத்து வந்து வில்லனாவும் வாய்ப்பு கிடைக்காதே, நம்ம ஒரு சிக்கல்ல மாட்டிப்போமே, இந்த படத்தை ஏத்துக்கிறதா வேண்டாமா அப்படின்னு ஒரு சிந்தனை, அதாவது வந்து டபுள் தாட்டுன்னு சொல்லுவாங்கல்ல, ஒரு ரெண்டு சிந்தனை அவருக்கு இருந்ததுனால சில தயக்கம் கட்டினார் இந்த படத்துல நடிக்கிறதுக்கு. அப்ப ரஜினி சார் சொன்னது என்ன அப்படின்னா, சார் எனக்கு ரொம்ப தயக்கமா இருக்கு சார், நான் ஆல்ரெடி வில்லனா நடிச்சுட்டு சந்தோஷமா இருந்துகிட்டு இருக்கேன், அதனால எனக்கு வந்து இப்போ ஹீரோவா என்னை ப்ரொமோட் பண்ணி ஒருவேளை எனக்கு வந்து அந்த வாய்ப்பு தொடர்ந்து கிடைக்காம போயிடுச்சுன்னு வச்சுக்கோங்க, நான் பெரிய சிக்கல்ல மாட்டிக்குவேன் சார், என்னுடைய சினிமா கேரியர் லைஃபே வந்து கேள்விக்குறியில மாட்டிக்கும் அப்படின்னு சொல்லும்போது மறுபடியும் கலைஞான சாரும் அப்பா சொல்றாங்க, இல்லை ரஜினி நீங்க நம்புங்க, இந்த கதையில நீங்க பெரிய லெவலில் பேர் எடுப்பீங்க அப்படின்னு ரெண்டு பேருமே கன்வின்ஸ் பண்றாங்க. அப்ப ரஜினி சார் ஒரு விஷயம் சொல்றாரு, சார் சார் வேண்டாம் சார், எனக்கு ரொம்ப யோசனையா இருக்கு சார், எனக்கு அதிகபட்சம் பார்த்தீங்கன்னா டீ, ஒரு பேக்கெட் சிகரெட்டு, ஒரு ஸ்கூட்டர், இதுதான் எனக்கு வேணும், இதுக்கு மேலே எனக்கு வேணாம், இதுக்கு தான் நான் சினிமாக்கே நடிக்க வந்தேன், இன்னும் கொஞ்சம் அதிகமாக சொல்ல போனீங்கன்னா ஏதோ ஒரு சின்ன சொந்த வீடு இருந்தால் பரவாயில்ல அப்படின்னு நினைக்கிற ஒரு கேரக்டர் தான் நான், வேண்டாம் சார் அப்படின்னு மறுக்கிறாரு. கம்பல் பண்ணி அவர் ஹீரோவாக கமிட் பண்றாங்க. ஒரு இருபதாயிரம் ரூபாய் சம்பளம் பேசுறாங்க. இது வந்து எங்க அப்பா என்கிட்ட சொன்னது. சம்பளம் பேசி அவருக்கு ஒரு அட்வான்ஸ் கொடுக்குறாங்க. அந்த படத்துல ஹீரோவா கமிட் ஆகுறாரு. படம் பூஜை போடுறாங்க. பூஜைக்கு வந்து தேவர் பிலிம்ஸ், தேவர் ஐயா இருக்காங்கல்ல, அவங்க தான் வந்து இந்த படத்துக்கு ஃபைனான்ஸ் பண்றதா இருந்துச்சு. பூஜைக்கு வந்து பூஜை அன்னைக்கு ரஜினிகாந்த் சாரை பார்த்துட்டு, என்ன பாஸ்கர், என்ன கலைஞானம், நீங்க வந்து இவரை போய் கதாநாயகனா போட்டிருக்கீங்க, இவர் தொடர்ந்து வில்லனால நடிச்சிட்டு வராரு, எப்படி கதாநாயகனுக்கு செட் ஆவாரு அப்படின்னு சொல்லிட்டு தேவர் சொல்றாரு, கதாநாயகனை மாத்த சொல்லி. அப்ப அப்பாவும் கலைஞானம் சாரும் சொல்றாங்க, இல்ல இல்ல நாங்க ரஜினி சாரை வச்சு கமிட் பண்ணிட்டோம், ரஜினி சாருக்கு நாங்க ஹீரோவா இந்த படத்துல உங்களை அறிமுகப்படுத்துறோம் வார்த்தை கொடுத்துட்டோம், பூஜை வரைக்கும் வந்துருச்சு, இனிமே கதாநாயகனை மாத்துறதுக்கு எந்த விதமான வாய்ப்பு கிடையாது அப்படின்னு மறுத்துறாங்க. மறுத்தோடனே தேவர் சொல்றாரு, அப்பனா நான் இந்த படத்துக்கு ஃபைனான்ஸ் பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் கார் ஏறி போயிடுறாரு. அதுக்கப்புறம் இந்த படத்துக்கு ஃபைனான்ஸ் அப்படி நம்ம ஆல்ரெடி பேசியிருந்தோம், பல இடங்கள்ல கதை சொல்லி ராஜ்கிரண் தான் முத முதல்ல ஒரு ஏரியா வாங்கிக்கிறேன்னு ஒரு அட்வான்ஸ் கொடுத்தாரு. அந்த அட்வான்ஸ் வச்சு தான் அந்த படம் பைரவி படம் தொடங்குச்சு. அப்புறம் அடுத்தடுத்த டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் இந்த படத்தை வாங்கி அட்வான்ஸ் கொடுத்து கொடுத்து படங்கள் வந்து வேற ஃபைனான்ஸ்லாம் வாங்கி தொடர்ந்து நடந்துச்சு. இந்த படம் எடுக்கும்போது ரஜினி சாருக்கு சில சில தயக்கங்கள் இருந்துச்சு. அது என்னன்னா, அதாவது வந்து நம்மள வந்து இவ்வளோ பெரிய ஹீரோவா ப்ரொமோட் பண்றாங்க, நம்ம எல்லாமே வந்து ஹீரோ ஹீரோனா எல்லாமே நல்லது செய்யற மாதிரி இருக்கும். இப்படி இருக்கும்போது நம்மளது ஆடியன்ஸ் ஒத்துக்குவாங்களா ஒத்துக்க மாட்டாங்களாங்கிற நிறைய எண்ணங்கள்லாம் இருந்துச்சு. இப்போ இந்த படத்துல பாத்தீங்கன்னா ஸ்ரீபிரியா வந்து ஹீரோயின்னு சொல்லும் போது ரஜினி நம்பவே இல்லை. காரணம் என்னன்னா, அன்னைக்கு அவங்க டாப் ஸ்டாரா இருக்காங்க, எம்ஜிஆரோட, சிவாஜியோட, இல்ல இன்னும் பல முன்னணி கதாநாயகர்களோட ஸ்ரீபிரியா நடிச்சிட்டு வராங்க. ஸ்ரீபிரியா கதாநாயகின்னும் போது ரஜினி அப்புறம் வந்து தயக்கம் காட்டி அதுக்கப்புறம் ஸ்ரீபிரியா தான் கதாநாயகனோட ரொம்ப சந்தோஷமாயிட்டாரு. கட்டப்புள்ள குட்டப்புள்ள கருகுமணி போட்ட புள்ள அப்படின்னு ஒரு பாட்டு இருக்கும், நீங்க பாருங்க. ஒரு ஆத்தங்கரையில வந்து ஸ்ரீபிரியா வந்து இந்த படத்துல வந்து ஒரு ஒரு கால்வாசி படத்துக்கு வந்து லவ்கே போடாம நடிச்சிருப்பாங்க. லவ்கேனா ஜாக்கெட் போடாம நடிச்சிருப்பாங்க. ரஜினிகாந்த் வந்து ஒரு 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 சீக்வன்சஸ்ல வந்து ஒரு திருவிழா போது ஒரு ஒரு லவ்க்கை வாங்கிட்டு வந்து ஸ்ரீபிரியா போட்டு விடுவார். அதுதான் அந்த பாட்டினுடைய சீக்வன்சஸ். அந்த பாட்டுல வந்து ஸ்ரீபிரியாவுக்கு லவ்க்கு போட்டு விடுறதுக்குலாம் ரஜினிகாந்த் கொஞ்சம் கூச்சப்பட்டாரு, தயக்கப்பட்டாரு. ஆனா ஸ்ரீபிரியா வந்து இல்ல இல்ல நீங்க பண்ணுங்க, ஒன்றும் கவலைப்படாதீங்க அப்படின்னு சொல்லி ஊக்குவிச்சு அதை நடிச்சாங்க அந்த படத்துல. அந்த பாட்டு வந்து பெரிய ஹிட் அந்த படத்துல, கட்டப்புள்ள குட்டப்புள்ள.
கருகுமணி போட்ட பிள்ளை அப்படிங்கிற பாட்டு பெரிய ஹிட் ரஜினி படத்துல. இன்னொரு விஷயம், ரஜினி அந்த படத்துல ஃபர்ஸ்ட் டூயிட்டே பாடுறாரு. அதே மாதிரி ரஜினி வந்து நண்டூருது நரியூருது அப்படின்னு ஒரு பாட்டு, அது வந்து பேத்தாஸ் சாங். அதாவது வந்து தங்கச்சி வந்து இறந்துருவாங்க, அவங்களுடைய சமாதியில ரஜினிகாந்த் போய் அழுவாரு, கண்ணீர் விட்டு அழுவாரு. அப்போ வந்து ரஜினிகாந்துக்கு வந்து ஒரு கால் போயிருக்கும், அதனால வந்து கட்டைக்கால் ஒன்று வச்சிருப்பாரு. அதாவது வந்து கட்டை ஒன்று வச்சிருப்பாரு, சைடு சப்போர்ட்டிங்க. அந்த கட்டையை வச்சுக்கிட்டே அந்த பாட்டு ரெண்டு பக்கமும் கட்டை வச்சிருப்பாரு. இப்போ கட்டையை வச்சுட்டு அந்த பாட்டு பாடுவார், நண்டு ஊறுது நரி ஊறுது. அந்த பர்ஃபார்மன்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா அதாவது வந்து வேற மாதிரி ஒரு பர்ஃபார்மன்ஸ் கொடுக்கணும். ஒரு தங்கச்சி அழுது தங்கச்சியோட சமாதியில இந்த பாடல் இருக்கும்னா எவ்வளவு வருத்தப்பட்டு எவ்வளவு சோகங்களையும் எவ்வளவு எப்படி சொல்றது வெளிப்பாடுகளையும் கொண்டு வரணும்ன்றார் ரஜினி சார். ரஜினி சார் ஆனா பெரிய நடிகர், அதுல வந்து எந்த மாற்று கருத்து கிடையாது. அதாவது வந்து ரஜினி சார் வந்து ஒரு விஷயத்த சொல்லி கொடுத்துட்டீங்கன்னா கற்பூரம் மாதிரி டக்குன்னு புடிச்சுக்குவாரு. அவருக்கே ஒரு இன்பார்ன் டேலண்ட் இருந்துச்சு. அதனாலதான் ரஜினி சார் இவ்வளவு பெரிய உயரத்தை தொட்டு இன்னைக்கும் வந்து கிட்டத்தட்ட ஐம்பது ஆண்டு காலம் கடந்து ரஜினி சார் சூப்பர் ஸ்டாரா இருக்காருன்னா அப்ப காரணம் வந்து ரஜினி சாருக்கு டேலண்ட்டுங்கிறது இருக்கு பார்த்தீங்களா, நடிப்பு திறமை இருக்கு பார்த்தீங்களா, அது பல விதமான திறமைகளை காட்டக்கூடியவர். இதுக்கப்புறம் வந்த பல படங்கள், அதாவது வந்து நம்ம முள்ளும் மலரும் மாதிரி, புவனா ஒரு கேள்விக்குறி மாதிரி, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஆறுல இருந்து அறுபது வரை மாதிரி, எங்கேயோ கேட்ட குரல் மாதிரி, பல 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 நல்ல கதாபாத்திரங்கள்ல ரஜினி சார் நடிச்சிருக்காரு. அதுக்கப்புறம் தான் ரஜினி சார் ஒரு ஸ்டேஜுக்கு மேல கமர்ஷியல் ஹீரோவா மாறிடுறாரு. இப்ப நம்ம இங்க வருவோம். அந்த பாட்டு எடுக்கும்போது ரஜினி சாருக்கு நிறைய தயக்கங்கள் இருந்துச்சு. இப்படி ஒரு பேத்தா சாங்கை வச்சு நம்மளை வச்சு எடுக்கிறாங்களே, அந்த பாட்டை வந்து பாத்தீங்கன்னா டி எம் சவுந்தரராஜன் பாடியிருந்தாரு. இவ்வளோ பெரிய பாடகர்லாம் பாடி இவ்வளோ பெரிய பாட்டெல்லாம் நம்மளை வச்சு எடுக்கிறாங்களே, ஒரு வேளை ஆடியன்ஸ் வந்து இதை விரும்பாம போயிட்டா அவருக்கு அவர் மேல ஒரு சின்ன தயக்கம். காரணம் என்னன்னா பண்ணதெல்லாமே பயங்கரமான ஒரு டெரிஃபிக் வில்லன் கேரக்டர்ஸ் தான் இது வரைக்கும் பண்ணிக்கிட்டே வராரு. அதனால அவர் அந்த யோசனையிலேயே அப்பாட்ட கேட்கிறாரு, சார் இந்த பாட்டை மட்டும் நம்ம இந்த படத்துல வந்து எடுத்துடலாமா, அந்த பாட்டு வேணாமே அப்படிங்கிற மாதிரியான ஒரு டவுட்டு அதோட கேட்கிறாரு அப்பாட்ட. டைரக்டர் அப்பா சொல்றாரு, ரஜினி ஏன் கவலைப்படுறீங்க, நீங்க வந்து உங்களுடைய நடிப்பு திறமை உங்களோட பன்மடங்கு எனக்கு தெரியும், நீங்க ஒரு விஷயத்த சொன்னா அப்படியே டக்குன்னு கிராஸ் படிக்கிற கெப்பாசிட்டியில் ஒரு ஆர்டிஸ்ட், நீங்க பிரமாதமா பண்றீங்க. இந்த படத்துல வந்து நான் வந்து ஒரு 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 ஹீ ஹீரோ முழுசா வந்து அப்படியே ஒரு ஹீரோ, அதாவது வந்து முத்துராமன் இந்த ஜெய்சங்கர் எல்லாம் நடிப்பாங்களா அந்த மாதிரி காட்டல உங்களை, ஒரு வில்லன் ஹீரோ, அதாவது வந்து ஒரு ஸ்டேஜுக்கு மேல ஒரு விசுவாசமான முதலாளி ஸ்ரீகாந்த் அந்த படத்துல அவர் அவரால் நம்பிக்கை துரோகம் செய்யப்பட்ட ஒரு வேலைக்காரன் எப்படி வந்து எதிர்ப்பு தெரிவிப்பான், எப்படி வந்து ரிவெஞ்ச் பண்ணுவான் அப்படிங்கிற செகண்ட் ஹாஃப்ல உங்களை வந்து பயங்கரமா ஆக்ஷன் ஹீரோவா நான் ப்ரொமோட் பண்ணியிருக்கேன். இந்த பாட்டு இந்த இடத்துல ரொம்ப முக்கியம், அவசியம். அதனால நீங்க தைரியமா எந்த தயக்கம் காட்டாம நடிங்க. ஒருவேளை இந்த பாட்டுல தேட்டர்ல நீங்க எதிர்பார்க்குற மாதிரி கத்திட்டாங்கன்னா நான் அடுத்த படம் டைரக்டே பண்றதை விட்டுறேன், இது சேலஞ்ச் அப்படிங்கிறார். அப்புறம் ரஜினி சார் வந்து சரி sir, okay sir, director sir நீங்க இவ்வளவு சொல்றீங்க, ரைட் விட்டுங்க பார்த்துக்கலாம், நான் தேட்டரில் பார்க்குறேன், ஆனால் நீங்கள் சொல்கிற மாதிரி இந்த படத்தில் இந்த தேட்டர் இந்த பாட்டுக்கு ஒன்ஸ் மோர் கேட்கணும் சார் அப்படிங்கிறாரு. நிச்சயமாக இந்த பாட்டுக்கு ஒன்ஸ் மோர் கேட்பாங்க, கவலைப்படாதீங்கன்னு சொல்கிறாரு அப்பா. படம் முடிஞ்சுது, ஃபுல் படமே முடிஞ்சுது. முடிஞ்சதுக்கப்புறம் first day first show eleven thirty show ராஜகுமாரின்னு ஒரு தேட்டர் டி நகரில் இருந்துச்சு, இப்போ இல்லை. அந்த தேட்டரில் இந்த படம் ரிலீஸ் ஆகுது. அப்போ ரஜினிகாந்த் சார் காலையில் ஒரு எட்டு மணிக்கெலாம் எங்கள் வீட்டுக்கு ஃபோன் பண்ணுறாரு. பாஸ்கர் சார் நீங்கள் ரெடியாக இருங்க, நம்ம ரெண்டு பேரும் ராஜகுமாரி தேட்டரில் போய் ஃபர்ஸ்ட் ஷோ பார்க்குறோம் அப்படின்னு சொல்கிறாரு. அப்பா வந்து ரஜினிகாந்தே வந்து காரில் வந்து பிக்கப் பண்ணிட்டு போறாரு. ரெண்டு பேரும் ராஜகுமாரி தேட்டருக்கு போறாங்க, படத்தை பார்க்குறாங்க. படத்தை பார்க்கும்போது ரஜினிகாந்த் வந்து ஒரு சின்ன தயக்கம், ஒரு நடுக்கம், ஒரு பயம் எல்லாமே ரஜினிகாந்த் சார் இருந்துகிட்டே இருந்துச்சு. அந்த படம் ஓட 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 பார்த்தீங்கன்னா வெளியில வந்து ஸ்மோக் பண்ணிட்டே இருப்பாராம், வெளியில வந்து ஸ்மோக் பண்ணிட்டே இருப்பாராம், திருப்பி உள்ள வருவாராம், வெளியே வந்து ஸ்மோக் பண்ணிட்டே இருப்பாராம். நின்றுக்கிட்டே தான் படம் பார்த்துருக்காங்க அப்பாவும் ரஜினியும். பயங்கர டார்க்கா இருக்கும்ல, லைட்லாம் அமைச்சிட்டான், நின்று யாருக்கும் அடையாளம் தெரியல. அப்போ வந்து இந்த பாட்டு நந்து நண்டூர்து நரியூர் நான் சொன்னேன்ல, இந்த பாட்டு வர்றதுக்கு முன்னாடி ரஜினி சார் வந்து ரொம்ப நர்வஸ் ஆயிட்டாராம். அதாவது வழக்கமா இருந்த நர்வஸோட ஜாஸ்தி ஆயிடுச்சு. அப்ப அப்பா கிட்ட சொன்னாராம், சார் ரொம்ப ஒரு மாதிரி டென்ஷனாக இருக்கு சார் அப்படின்னு சொன்னாரா. அப்போ அப்பா ரஜினி சார் கையை பிடிச்சி, கவலைப்படாதீங்க ரஜினி, நீங்கள் பாருங்க, இந்த பாட்டு முடிஞ்சோடனே ஒன்ஸ் மோர் கேட்பாங்க, கேட்கலைன்னா நீங்கள் பாருங்க அப்படின்னு சொல்லி சேலஞ்ச் பண்ணியிருக்காரு. அதே மாதிரி அந்த பாட்டு முடிஞ்சோடனே ஒன்ஸ் மோர் கேட்டிருக்காங்க, once more once more once more தேட்டரில் கேட்டிருக்காங்க. அந்த தேட்டரில் மட்டும் இல்லை, தமிழ்நாடு ஃபுல்லாக அந்த பாட்டு முடிஞ்சோடனே ஒன்ஸ் மோர் கேட்டிருக்காங்க. அப்போ ரஜினி சாருக்கு புரிஞ்சிருச்சு, ஒரே சந்தோஷம். அதாவது வந்து நம்மளை வந்து இந்த தமிழ் ஆடியன்ஸ் வந்து ஒரு ஹீரோவாக ஏற்றுக்கிட்டாங்க அப்படிங்கிறது வந்து ரஜினி சாருக்கு நல்லாவே புரிஞ்சிருச்சு. அன்னைக்கு வந்து ஓகே பாஸ்கர் சார், நான் இதுக்கு மேலே இருந்தேன்னா அது என்ன டுவர்ட்ஸ் கிளைமேக்ஸ் அந்த பாட்டு, நான் வந்து படம் விட்டுட்டாங்கன்னா ஆடியன்ஸ் என்னை ரெக்கக்னைஸ் பண்ணிடுவாங்க, நான் கிளம்பட்டுமா அப்படின்னு கேட்கும்போது, நீங்கள் கிளம்புங்க ரஜினி, நான் அப்புறமா வந்துக்கிறேன், படம் முடிகிற வரைக்கும் பார்க்கணும். ஏன்னா அப்பா அம்மா தான் ஃபர்ஸ்ட் படம் முழுசா பா தேட்டரில் ஆடியன்ஸோட ரெஸ்பான்ஸ் என்ன பார்க்கணும் அப்படிங்கிறதுக்காண்டி அவர் ஃபுல்லாக படத்தை பார்த்துட்டு வெளில வராரு. அவ்வளோ ஒரு சந்தோஷம் அப்பாவுக்கும் இருந்துச்சு. காரணம் என்னன்னா, ஒரு வில்லனா இருந்த ஒரு நடிகரை நம்ம ஹீரோவா உருவாக்கிட்டோங்கிற ஒரு திருப்தி இருந்துச்சு. இன்னைக்கு பாருங்க, அந்த படம் வந்து தானு சார் வாங்கினார், ரஜினியோட சாரோட படத்தை. அவர் தான் தானு சாருக்கும் அதான் ஃபர்ஸ்ட் படம் டிஸ்ட்ரிபியூட்டரா, கலைஞான சாருக்கு அது ஃபர்ஸ்ட் படம் தயாரிப்பாளரா, ரஜினி சாருக்கு அது ஃபர்ஸ்ட் படம் ஹீரோவா, அப்பாவுக்கு அது ஃபர்ஸ்ட் படம் டைரக்டரா, இப்படி பல பேர் அந்த படத்தால வாழ்க்கை பெற்றிருக்கிறாங்க. அதாவது அந்த அந்த பைரவிங்கிற படம் வந்து ஏகப்பட்ட பேருக்கு வாழ்க்கை கொடுத்துருக்கு. அப்படி வந்து அமைஞ்ச ஒரு நல்ல படத்துல தான் வந்து தானு சார் வந்து பைரவி படத்துல தான் வந்து ரஜினி சார் ரஜினி சாருக்கு சூப்பர் ஸ்டார் அப்படிங்கிற பட்டத்தை கொடுக்குறாரு. அந்த சூப்பர் ஸ்டாருங்கிற பட்டம் வந்து இன்னைக்கு ஐம்பது ஆண்டு காலம் தாண்டியும் ரஜினி சாருக்கு அப்படியே நிலைச்சிருக்கு.
கண்டிப்பா இது நீங்க சொன்னது வந்து ஆக்சிடென்டா இன்சிடென்டா எனக்கு தெரியல. அன்னைக்கு நடந்த ஒரு சம்பவம் வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு பல பேரோட லைஃபை மாத்திச்சுன்னே சொல்லலாம். ஒரு மிகப்பெரிய தயாரிப்பாளர் இப்போ வரைக்கும் தானு சார் இருக்காரு. அதே மாதிரி ரஜினி சார் நம்ம சொல்ல வேண்டிய அவசியமே கிடையாது. ஸோ இதெல்லாம் பார்க்கும்போது நான் எனக்கு தெரிஞ்சு எந்த ஒரு கால்குலேஷனுன்றது வந்து ஒரு இயக்குனர் சொல்ற கால்குலேஷன் என்றைக்கும் மிஸ் ஆகாதுங்கிறதுக்கு இது ஒரு எக்ஸாம்பிள் இல்லை சார்.
நிச்சயமா நிச்சயமா.
அதுல வந்து கண்டிப்பா பல பேருக்கு வந்து தெரியாது, பாலாஜி பிரபு சாருடைய ஃபாதர் தான் இன்னைக்கு சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தை வந்து இன்னைக்கு ஒரு ஹீரோ அப்படிங்கிற அந்த மைண்ட் செட்டுக்கே கொண்டு வந்தது அப்படிங்கிறத. ஸோ அதுக்காகவே தான் உங்ககிட்ட கேட்டோம். கண்டிப்பா சார் நீங்க சொன்னதெல்லாம் எக்ஸ்க்ளூசிவா இருந்தது. ரொம்ப நன்றி சார்.
நன்றி.